வாழைப்பழம் வந்து விற்றுக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வெளியிலே வந்து வாழைப்பழம் விற்றுக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் கற்பூரவள்ளியாக இருக்குது. இது வந்து சீப்பு வந்து எப்படிக்கா விற்கிறீங்க? 50 ரூபா சீப்பு வந்து இது எவ்வளோ வச்சா எப்படி வரும்?
கிலோவில் வச்சா 1.5 கிலோவுக்கு மேலே வரும்.
இது வந்து எங்கேருந்து வாங்கிட்டு வரீங்க?
இதெல்லாம் வந்து லோக்கல்லே இந்த நன்னாடு கோரங்கப்பாடி.
இங்கே பக்கத்தில். ஆமாம், இங்கே வந்து வாழைத்தோட்டம்லாம் இருக்குது.
ஆமாம், வெரைட்டி குப்பம்.
உங்கள் சொந்த வீடு, நீங்கள் இங்கே வியாபாரம் பண்ணுறீங்களா? சரி சரி. எனக்கு வந்து ஒரு 2 சீப்பு வேணுங்க. ஒன்று வந்து சாப்பிட்ற மாதிரி, இன்னொன்று வந்து கொஞ்சம் செங்க வந்தால் போதும்.
சரி.
நாளைக்கு நாளான்னைக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி. பழமாக ஒன்று தாங்க. இது எப்படி மருந்துலாம் போடுவீங்களா?
ஒன்றுப்பா, அதெல்லாம் எதுவும் கிடையாது.
ஏன்னா வெளிலலாம் உங்களுக்கே தெரியும், தண்ணியில் ருப்பி தராங்க, 6 மணி நேரத்தில் பழுத்துரும்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது சாமி. அது வந்து இப்போ 6 மணி நேரத்தில் பழுத்துருமா?
<laughs> ஆமாம். ஆ
எனக்கு தெரியாது எப்பா. எது இந்த பாளையத்து சுபாஷ் இருக்கிறாங்க பொண்ணு கலவுது.
ஆ அப்படியா? எனக்கு தெரியாது.
அவங்க உக்காந்து கொடுப்பாங்க கொல்லையிலேருந்து.
இது செங்காவாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் பழமாக இன்றைக்கி சாப்பிட்ற மாதிரி.
பழம் பூரா இந்த இது பழம் தான், சாப்பிட்ற பழம் தான்ப்பா இது.
இன்னைக்கு சாப்பிட்ற மாதிரி.
இது
இது இன்னைக்கு சாப்பிட்ற மாதிரி.
சாப்பிட்லாம் பழம். கருப்பு ஒன்று, கருப்பு ஒன்றாலுமே சாப்பிட்லாம்.
இங்கே வந்து ஜிபே ஃபோன்பேலாம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் சரி ஒரு அவசரத்துக்கு கொஞ்சம் காசு வச்சுருந்தேன், அந்த காசை எடுத்து கொடுத்துடலான்னு இருக்கிறேன். அப்புறம் வேணும்னா வாங்கி தானே ஆகணும். பக்கத்தில் ஏகப்பட்ட கடையை பார்த்தேன், சரி இந்த கடையிலே வாங்கிக்கிட்டேன். 2 சீப்பு எவ்வளோக்கா?
3 ரூபா.
இந்தாங்க. ரொம்ப நன்றிக்கா, பார்க்கலாம்.
ம், சரி.